மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கில் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற்ற 1728 அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை பாராட்டி சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார். அரசு பள்ளிகளில் 455.32 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 22,931 திறன்மிகு வகுப்பறைகளை தொடங்கி வைத்தார். 43 மாணவ மாணவியர்கள் தமிழ் பாடத்தை ஆர்வமுடன் பயின்று 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றதை பாராட்டி தலா 10,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார். 2024ஆம் ஆண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் தமிழ் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்ற 43 மாணவ மாணவியர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். 67வது இந்திய பள்ளிகளின் விளையாட்டு கூட்டமைப்பு நடத்திய தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த 409 மாணவ மாணவியர்களை பாராட்டி சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார். ரூபாய் 101.48 கோடி மதிப்பீட்டில் 79,723 தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினிகள் வழங்கி வாழ்த்தினார்.